Welcome to my channel, Cakes Fun World. நு சொல்லறது என்ன? சிம்பிளா புரியச் சொல்றேன். வணக்கம் நண்பர்களே. இது உங்க Cakes Fun World YouTube channel. இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை சிம்பிளா பேசப் போறோம். அதுதான் நு சொல்லறது என்ன? நு சொன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க? அது வீடியோ பாக்கறதுக்குத்தானே? ஆமாம். ஆனா யூடியூப் அதுக்கு மேல. இது ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு டிஜிட்டல் மேடை மாதிரி. இதுல நாம cooking, comedy, cake decoration, vlog, education எதுவாக இருந்தாலும் ஒரு வீடியோ போட்டோம்னா அதை உலகத்துல யாரும் பார்த்து ரசிக்கலாம். சும்மா மட்டும் இல்ல. நம்முடைய ஸ்கில்ஸ், ஐடியாஸ், நாலேஜ் எல்லாத்தையும் பகிரலாம். அதே நேரத்தில் பணம் சம்பாதிக்கலாம் என்பதும் பெரிய விஷயம்தான். யூடியூப் உங்களுக்கு ஒரு ஜாப் மாதிரியே இருக்க முடியும். பணம் சம்பாதிக்க வேண்டும்னா 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், கடந்த 12 மாதங்களில் 4000 மணி நேரம் பார்வை நேரம். இதுக்கப்புறம் யூடியூப் உங்கள் காலில் ஆட்ஸ் காட்டும். அந்த ஆட்ஸ் மூலம் உங்களுக்கு இன்கம் வரும் கூகுள் வழியாக. நீங்களும் ஒரு சிம்பிள் ஸ்மார்ட் போன் வச்சு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலாம். வீடியோ நல்லா இருந்தா அதுக்கு வியூ வரும், சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. பிறகு அது உங்களுக்கே ஒரு சந்தர்ப்பமா மாறும். இதுதான் யூடியூப் பற்றி ஒரு சின்ன விளக்கம். இன்னும் இது மாதிரி நல்ல தகவலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதான் உங்க கேக்ஸ் ஃபன் வேர்ல்ட். எப்பவும் ஆவும் ஆவும் இருக்க போறோம். என் ஸ்கிரீன் சஜஷன். யூடியூப் சும்மா டைம்க்கு இல்ல. அது ஒரு வாய்ப்பு. யூஸ் பண்ணுங்க ஸ்மார்ட்டே. From Cakes Fun World.